வெளிநாடுகளில் வந்து யார் வந்து பெருமை குடி குடிக்கிறாங்களோ அவங்க வந்து ஊரில் வந்து அவங்க குடும்பம் வந்து வறுமை குடியாயிரும். குடிக்க வேண்டியதுதான், தவறு இல்லை. ஆனால் லிமிட் இருக்குது எல்லாத்துக்கும். அதனால் நீங்கள் வந்து ரெகுலராக வாங்குகிற சம்பளத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து $10 $15 குடிச்சிட்டு வச்சிங்கன்னா நீங்கள் வாங்குகிற சம்பளமும் குடிக்கிறதும் சரியாயிரும். நான் வீட்டுக்கெலாம் காசுன்றதை யாருக்குனாலும் கேட்டு போகிறேன் அப்படின்னு பெருமை வேணால் பேசிக்கலாம், தவிர உன் குடும்பம் தான் வறுமையாக போகுது. இங்கே பெருமையாக பேசணும், நாளைக்கு வந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற போகிறான். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஊரில் வந்து சரியான முறையில் படிக்காமையும் சரியான முறையில் வேலை வெட்டிக்கு போகாமையும் சுற்றிக்கிட்டு வச்சுட்டு அடாவடியாக இருக்கான், அங்கே போனால் திருந்திடுவான்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க பாருங்க. அதில் வந்து மோஸ்ட்லி வந்து 100% திருந்திடுறாங்க. ஒரு சில பேர் என்னென்னா அங்கே வாழ்ந்தோட இங்கே வந்து மோசமாக, ஏன்னா அங்கே கண்டிக்க ஆள் இருந்து திறந்துலாங்கும் போது இங்கே கண்டிக்க ஆள் இல்லை, அவங்க பாட்டியும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து இதேமாரி நீங்கள் இளமையில் வந்து 22 23 வயசு பசங்க குடிச்சிட்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கும்போது ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது அவனுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவன் பேக்ரவுண்ட் ரொம்ப பேடாக இருக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையே தடைபட்டுரும். வெளிநாட்டுக்கு வந்தீங்களா சம்பாரிச்சிங்களா, ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணுங்க, ஜம்முன்னு வாழ்ந்தீங்களா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு வாழணும். இருக்க இருக்க பின்னோக்கி வாழ்க்கையை நோக்கிட்டு போவாங்க. குடி குடியை கெடுக்கும்.